அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணிவிட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24/4/2024 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்பொழுது தீவிரமடையும், நீங்கள் இருக்கக்கூடிய தாலுக்கா, ஊர் மற்றும் மாவட்டம் முழுவதும் எப்பொழுது கனமழை பெய்யும் அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். முதல்ல வெயிலை வந்து பார்த்துருவோங்க. நம்ம தமிழகத்தில் இந்தாண்டு வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயிலுங்க. அதாவது குறிப்பாக தென் உள் மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே மதியம் ஆனாலே அதிகமான வெப்ப அலை, வெப்ப காற்று, அனல் காற்று, அதிகமான வெயில் வந்து தினசரி பதிவாகி வருகிறது. ஆனால் கண்டிப்பாக மழை உண்டுங்க. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து மழை பெய்ய போகுது. அதாவது இப்போ வந்து அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுது. மே மாதம் 2 வாரங்களுக்கு மழை உண்டுங்க. அதை வந்து நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக மழை உண்டு, மழை உண்டு, மழை பெய்யும் கண்டிப்பாக. இப்போ வந்து கொஞ்சம் லேட் ஆகுது தவிர மழை விலகலை, கண்டிப்பாக மழை இருக்குது. மே மாதம் 2 வாரங்களுக்கு மழை உண்டுங்க. ஆனால் நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வெயில் வந்து மிக அதிகரித்து காணப்படும். அதாவது தென் மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும், வட மாவட்டம் உள்பகுதி மற்றும் இந்த உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், வட உள் மாவட்டம் முழுவதும், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், மதுரை மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் வடக்கு பகுதி, கரூர், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த உள் மாவட்டம் முழுவதுமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வெயில் வந்து அதிகமாக காணப்படுங்க. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதியானம் 11 மணிலிருந்து பிற்பகல் 3 மணி வரைக்கும் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு அடிக்க போகுது. அதே நேரத்தில் அனல் காற்றும் வீசுவதற்கு அதிக வாய்ப்பு. குளிர்ச்சியான காற்று வந்து வீசாதுங்க. அனல் காற்று, அதாவது வெப்ப காற்று மட்டும் அதிக அளவில் வீசுவதற்கு உறுதியாகவே வாய்ப்பு தெரிகிறது. எனவே மத்தியானம் எல்லாருமே கவனமாக இருக்கணும். குறிப்பாக பொதுமக்கள் மதியானம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். விவசாயிகள் வயலில் ஏதாவது வேலை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். இந்த வெயில் வந்து இன்னும் ஒரு 3 வாரங்களுக்கு இருக்குங்க. அதாவது ஏப்ரல் இறுதி முழுவதுமே அதிகமான வெயில் வந்து காணப்படும். மே முதல் வாரமும் அதிகமான வெயில் வந்து காணப்படும். மே இரண்டாவது வாரம், அதாவது மே இரண்டாவது வாரம் வரைக்கும் கண்டிப்பாக இந்த அதிகமான வெயில் காலம் தொடருங்க. மே இறுதி வாரம் தான் வெயில் வந்து படிப்படியாக படிப்படியாக குறையும். ஜூன் முதல் வாரம் கண்டிப்பாக வெயில் இருக்காது. ஜூன் முதல் வாரம் தென்மேற்கு பருவமழை காலம் கேரளாவில் தொடங்கும் பொழுது நம்ம பக்கம் வெயில் அப்படிங்கிறது இருக்காது. குளிர்ச்சியான மேகமூட்டம், ஜில்லென்று ஒரு சாரல் தூறலாக இருக்கும். அதாவது இந்த தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும் பொழுது நம்ம பக்கம் வெயில் கண்டிப்பாக இருக்காது, மேகமூட்டம் சூழ்ந்து காணப்படும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலம் கேரளாவில் தொடங்கிட்டாலும் நம்ம பக்கம் வெயில் இருக்காது, மேகமூட்டம் சூழ்ந்து அது தென்றல் காற்று, அதாவது தென்மேற்கு பருவ காற்று சற்று ஜில்லென்று அடிக்கும். எனவே தெளிவாக சொல்ல போனால் இன்னும் ஒரு 3 வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து நம்ம சமாளித்தாக வேண்டும். இன்னும் ஒரு 3 வாரங்களுக்கு அதிகமான வெயில் வந்து இருப்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம மழைப்பொழிவு பற்றி பார்த்துருவோங்க. அதாவது கேட்கலாம், அதாவது இப்போ அடிக்கக்கூடிய வெயில் மட்டும் அதிகமாக அடிக்குது, ஏன் மழை வர மாட்டேங்குது, என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு காரணம். அதாவது நம்ம தமிழகத்திற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் பகுதியில் ஒரு உயரழுத்தம் நிலை கொண்டிருக்கிறதுங்க. இந்த உயரழுத்தம் வந்தாலே நம்ம பக்கம் மழை கொடுக்காது. இந்த உயரழுத்தம் இருந்தாலே அதை வந்து தடுக்கும் விதமாக தாங்க இருக்கும். இந்த உயரழுத்தம் வடகிழக்கு பருவமழை காலம் வந்தாலும் இப்போ பருவமழையெல்லாம் பொழியாது. இந்த உயரழுத்தங்கள் நம்ம பக்கம் இந்த வங்கக்கடலில் இருக்கவே கூடாது, இருந்தால் மழை வந்து கொடுக்காது. எனவே இந்த உயரழுத்தம் 2023 வடகிழக்கு பருவமழை டிசம்பர் மாதம் வந்தது. தற்பொழுது 3 மாதங்கள் ஆகிவிட்டு 3 மாதங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அது இன்னும் விலகாமல் போகிற மாதிரி போயிட்டு அது மறுபடியும் ரிட்டனாக நம்ம பக்கமே தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. தற்பொழுது அந்தமானுடைய மேற்கு பகுதி மற்றும் தமிழகத்திற்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட அந்த மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. இந்த உயரழுத்தம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, மதியம் அனல் காற்றையும் அதிகமான வெப்ப காற்றையும் தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறது. காலை மற்றும் அதிகாலை நேரத்தில் லேசான குளிரையும் தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த உயரழுத்தம் எப்போ சார் விலகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மே 10ஆம் தேதிக்குள்ளே விலகுங்க. மே 10ஆம் தேதிக்குள்ளே அனைத்து இடையூறுகளும் அனைத்து உயரழுத்தங்களும் கண்டிப்பாக விலகும். மே 10ஆம் தேதிக்குள்ளே விலகுங்க. கண்டிப்பாக மே முதல் வாரம் இது விலகி செல்வதற்கு அதிக வாய்ப்பு. எனவே இதனால தாங்க நம்ம பக்கம் மழை வர மாட்டேங்குது. அதான் இந்த உயரழுத்தம் இருப்பதனால நம்ம பக்கம் மழையை சரியாக இப்போ பெய்ய மாட்டேங்குது. இதுதான் காரணம். மழை வந்து பெய்யுதுங்க. மழை வந்து பெஞ்சிட்டு தான் தினசரி பார்த்தீங்கன்னா இந்த கேரளா நம்ம அறிவித்தபடி இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நேற்றைக்கு நல்ல மழை, குறிப்பாக கொச்சி, ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் இந்த பொள்ளாச்சியோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதுமே கேரளாவில் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. தினசரி கேரளாவில் கனமழை ஆங்காங்கே பெய்து கொண்டு வருகிறது. இதற்கு என்ன காரணம், அந்த மழைக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மேற்கு தொடர்ச்சி உயரமான மலைத்தொடர் அதெல்லாம் நமக்கு தெரியும். அங்கே வந்து மரங்கள் அதிகமாக காணப்படும். இப்போ அரபிக்கடலிருந்து வரக்கூடிய ஓரளவு ஈரப்பதம் மிகுந்த காற்று வந்து அந்த மலை மீது படும்பொழுது அந்த மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை வந்து தீவிரப்படுத்துகிறது. எனவே அந்த அரபிக்கடலிருந்து வரக்கூடிய சற்று ஈரப்பதம் மிகுந்த மழை தரக்கூடிய காற்றால் கேரளாவில் மட்டும் மழை பெய்யுது. தென் மாவட்டத்தில் திடீரென்று மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த கர்நாடகா, நீலகிரி மாவட்டத்தை கூட கடந்த 2 நாட்களுக்கு முன் நீலகிரி மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடகா மாநில உள்பகுதி முழுவதும் நல்ல மழைங்க. எனவே தினசரி மழை என்பது பெய்து கொண்டு வருகிறது. மழை பெய்யக்கூடிய இடம், மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, அதாவது நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இடப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழை தினசரி பெய்து கொண்டு வருகிறது. அதே போல் கேரளாவில் நேற்றைக்கு நல்ல மழை, கொச்சி மற்றும் இந்த ஆலப்புழா தினசரி மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக தமிழகத்தில் மழை வந்து கண்டிப்பாக உண்டுங்க. மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை வந்து எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், வட மாவட்டம் சென்னைக்கும் கனமழை இருக்குது. சென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அதிகமான மழை இருக்குது. சென்னை, வட கடலோரம், வட உள் மாவட்டம் மற்றும் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் முழுவதுமே மே மாதம் 2 வாரங்களுக்கு கனமழை, மிக கனமழை பரவலாக காத்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், செங்கல்பட்டு மற்றும் இந்த சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, சென்னை அனைத்து கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மே 10ஆம் தேதிக்கு மேலே மழை கண்டிப்பாக உறுதிங்க. மே 10ஆம் தேதிக்கு மேலே அந்த உயரழுத்தம் விலகிய பிறகு நம்ம கண்டிப்பாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் டெல்டா மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம், வடக்கு டெல்டா, அதாவது குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி, ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மே 10ஆம் தேதிக்கு மேலே மழை உண்டு. டெல்டாவில் எப்போ மழை பெய்யும்னா மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அடுத்து தென் மாவட்டம் பார்த்தீங்கன்னா இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தினசரி அந்த திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கன்னியாகுமரி முதல் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மட்டும் தினசரி மழை இருக்கலாம். அதுவும் ஒரு சில இடத்துல இருக்கலாம். அதாவது தென் மாவட்டம் அந்த மேற்கு தொடர்ச்சி ஓரத்தில் மட்டும் கனமழை பெய்வதற்கு வாய்ப்புகள் தெரிகிறது. எனவே நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் தினசரி மாலை இரவு இடியுடன் கூடிய கனமழை ஆங்காங்கே பெய்வதற்கு வாய்ப்புகள் உறுதியாக தெரிகிறது. கேரளாவில் மழை தொடரும். கேரளாவில் மழை என்பது பெய்து கொண்டே இருக்குங்க. கேரளாவில் தினசரி ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும். கேரளாவில் இன்றைக்கி மழை பெய்யும், நாளைக்கு மழை பெய்யும், அது வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கும். கேரளாவில் வந்து இப்போதைக்கு மழை வந்து நிற்காது, அதை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும் கேரளாவில். அடுத்து இந்த உள் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் மற்றும் இந்த கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டம், தென் மாவட்டம் முழுவதும் மற்றும் இந்த தென் உள் மாவட்டம் இதுவரைக்கும் மழை பெய்த அனைத்து இடங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை உண்டுங்க. மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் பின்னாடி சேர்த்து சேர்த்து மழை பெய்யும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க, மழை உண்டு. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அடுத்த 3 வாரங்களுக்கு கவனமாக இருங்க. ஏன்னா வெயில் வந்து அதிகமாக காணப்படும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மே 10ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். நன்றி.